السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال نبينا عليه الصلاة والسلام: لا يتمنى أحدكم الموت، إما محسنا فلعله يزداد، وإما مسيئا فلعله يستعتب، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அண்ணலாரின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும், குறிப்பாக இக்காணொளியில் இணைந்திருக்கிற நம் அத்துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் நன்னருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் புனிதமிக்க ரமலானை அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, கடந்த ரமலானில் அகிலத்தாருடன் அண்ணலார் என்கிற அழகியதோர் தொடர் தலைப்பில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகின் பல தரப்பு மக்களுடன் தங்களது வாழ்வியல் நெறிமுறைகளை எப்படியெல்லாம் மேற்கொண்டார்கள் என்கிற செய்திகளை பார்த்து வந்த நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானிலும் அதன் எஞ்சிய பகுதிகளை தொடர்களாய் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் நல்ல செய்திகளை கேட்கவும் அது குறித்து தொடர்ந்து சிந்திக்கவும் வரும் நாட்களிலே செயலாற்றவும் நல்லருள் பாலிப்பானாக என்கிற நல்லதொரு துவாவுடன் ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்கினியவர்களே, கடைசியாய் சென்ற ரமலானில் அகிலத்தாருடன் அண்ணலார் என்கிற தொடர் தலைப்பில் உட்தலைப்பாய் சோதனைக்கு உள்ளானாருடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அணுகுமுறைகள் எப்படியெல்லாம் இருந்தன என்கிற முதல் பகுதியை பார்த்தோம். அதன் நீட்சியாய் அதன் தொடராய் இரண்டாவது பகுதியை இன்று நாம் பார்க்கிறோம். மறுவாசிப்பாய் சோதனை உலகத்தில் தரப்படாத நபர்கள் யாரும் இல்லை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா உலகில் வாழுகிற எந்த மனிதர்களாக இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் அவர்களுக்கு சோதனையை இறைவன் அல்லாஹ் தந்திருப்பான். அன்பார்ந்தவர்களே, அந்த சோதனைகளின் போது சோதனைக்கு ஆளாக்கப்பட்டோர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சோதனைக்கு ஆளாக்கப்பட்டோருடன் எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற செய்திகளை எல்லாம் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அல்ல செய்தே காட்டியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபருக்கு சோதனை வருகிற பொழுது அவரது வார்த்தைகள் இறைவனை குறித்து எப்படி இருக்க வேண்டும், மார்க்கத்தின் பார்வையில் அவர்களது அணுகுமுறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுத் தருகிறார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா என்கிற ஒரு சஹாபிய பெண்மணி அறிவிக்கிற ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகில் வாழுகிற எந்த மனிதராக இருந்தாலும் சோதனை வருகிற பொழுது பெருமானாரின் வார்த்தைகளில் சொல்வதானால், மமின் முஸ்லிமின் துசீபுஹு முசீபத்துன், எந்த ஒரு முஸ்லிமுக்கு ஒரு முசீபத்து ஏற்பட்டால் ஃபயகூலு மா அமரஹுல்லாஹ், அல்லாஹ் சொன்ன செய்தியை அவர் துஆவை ஓதுவார். என்ன துஆ அது? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாமெல்லாம் அல்லாஹ்விற்குரியவர்கள். இன்னா இலைஹி ராஜிஊன், அந்த அல்லாஹ்வின் பக்கமே மீண்டு செல்லக்கூடியவர்கள். அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபதி, யா அல்லாஹ் இந்த முசீபத்தை எனக்கு லேசாக்கி தாயா அல்லாஹ். வஹுலுஃப்னி கைரம் மின்ஹா, இந்த முசீபத்திலிருந்து இதை விட சிறந்த ஒன்றை எனக்கு பகரமாக்கி தாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ ஓத வேண்டும் என்கிற செய்தியை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலியமாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதன் நிதர்சன உண்மை, அதாவது இந்த துவாவினுடைய பிராக்டிக்கலா இந்த துவா ஒரு இடத்துல நடந்துச்சு. அதே அறிவிக்கக்கூடிய உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய கணவர் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத் ஆகி போகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கற்றுக் கொடுத்து, உம்மு சலமா இந்த துவாவை ஓது, நிச்சயம் அல்லாஹ் உனக்கு சிறந்த ஒரு பகரத்தை ஏற்படுத்தி தருவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரே கொஞ்சம் ஒரு விதமான மனஸ்தாபம், எப்படி என்னுடைய கணவர் அபூ சலமா சிறந்தவர், அவரை விட உலகத்தில் சிறந்த மனிதர் எனக்கு எப்படி கிடைக்க முடியும்? அய்யுல் முஸ்லிமீன கைரம் மின் அபீ சலமா, அபூ சலமாவை விட சிறந்த ஒரு ஆள் எனக்கு எப்படி கிடைக்க முடியும்? காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்ற மாதிரி எப்படி இருந்தாலும் தனது கணவர் தனக்கு சிறந்தவராக இருக்க முடியும். உலகத்தில் எந்த பெண்ணிடம் கேட்டாலும் இதே பதில் தான் வரும். அதே பதிலில் தான் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாரிடம் கூறுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதை நீ செய்துவிடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பின்னாட்களிலே இந்த துவாவை ஓதிய உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் துவாவை ஓதி முடித்ததற்கு பின்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கைப்பிடித்து கரம் சேர்க்கிறான். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவராய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிணமிக்கிறார்கள். இன்று புரிந்து கொண்டார்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ் சொன்ன வார்த்தை உண்மைதான். வஹுலுஃப்னி கைரம் மின்ஹா, உலகத்தின் சிறந்த படைப்பு எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களின் கரங்களை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிடித்தார்கள் அல்லவா? கைரம் மின்ஹா, உலகத்தில் சிறந்த நபரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கரம் பிடித்தார்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. அன்பார்ந்தவர்களே, ஒரு சோதனை வருகிற பொழுது வஹுலுஃப்னி கைரம் மின்ஹா, அதை விட சிறந்த ஒன்றை எனக்கு தாயா அல்லாஹ். ஏதாவது ஒரு பொருள் நமக்கு காணா போயிருச்சு, அல்லாஹ் இதை விட சிறந்த ஒன்றை தா. ஏதாவது ஒரு முசீபத்தில் நாம் ஆட்பட்டு விடுகிறோம், நம்மளுடைய பொருட்கள் தொலைந்து விடுகிறது, அது நஷ்டத்திற்கு உண்டாகி விடுகிறது. வஹுலுஃப்னி கைரம் மின்ஹா, சிறந்த ஒன்றை எனக்கு தாயா அல்லாஹ், நிச்சயம் அல்லாஹ் அதை விட சிறந்த ஒன்றை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தந்ததை போன்று நிச்சயம் நமக்கு தருவான். அன்பார்ந்தவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனையின் போது கெட்ட வார்த்தைகள் பேசுவதோ தவறான செயல்களில் ஈடுபடுவதோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்க்கிறார்கள். இதே உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவர் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத் ஆகி இருக்கிற அந்த வேளையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ளே நுழைகிறார்கள். தஹல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா அபீ சலமா ரலியல்லாஹு அன்ஹு வகத் ஷக்க பஸருஹு ஃபஅக்மதஹு. கண் திறந்திருக்கிறது மையத்தின் கண், கண்ணை மூடிவிட்டு பெருமானார் சொன்ன வார்த்தை, இன்ன ரூஹை இதா குபித தபிஅஹுல் பஸர். ஒரு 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 உடலில் இருந்த ஆத்மா சென்று விட்டால், உயிர் எடுக்கப்பட்டு விட்டால் கண் பின்தொடரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லினார்கள். அங்க பக்கத்துல உட்கார்ந்திருந்தவங்க சலசலப்பான ஒரு பேச்சு, என்ன இப்படி போயிட்டாரு, அல்பாயுஸ்ல போயிட்டாரு, அப்படியா இப்படியான்ற மாதிரி நிந்திக்கிற வார்த்தைகள், நான் அவரை விட்டு போயிட்டோமே, என்னை விட்டு அவர் போயிட்டாரே, அப்படியா இப்படியான்னு சில தவறான வார்த்தைகளை பேசுகிற மக்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும் இல்லா பிகைர், நீங்கள் பேசினால் நல்ல வார்த்தையை பேசுங்கள், உங்களுக்கு எதிராக நீங்களே பத்வா செய்து கொள்ளாதீர்கள். காரணம் என்ன தெரியுமா? ஃபஇன்னல் மலாயிகத்தை யுஅம்மினூன் அலா மா தகூலூன். நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதுக்கு மலக்குமார்கள் பதில் சொல்கிறார்கள். கொஞ்சம் நின்று நாம் நின்று யோசிக்கணும். பொதுவாக பெற்றோர்களும் தாய்மார்களும் மற்றவர்களும் சொல்கிற வார்த்தை, ஏ பேதில போவான், கடைசியில போவான், நாசமா போவான்ற நம்ம வார்த்தைகளை ஈஸியா விட்டுடுறோம். ஆனால் இன்னல் மலாயிகத்தை யுஅம்மினூன அலா மா தகூலூன், நாம் சொல்கிற வார்த்தைகளை மலக்குமார்கள் எப்பொழுதுமே ஆமீன் சொல்றவங்களா இருக்கிறாங்க. வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்த வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டவருடன் இருக்கிற சபையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கற்றுத் தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, கோபத்தில் நிந்திப்பதற்கு பெருமானார் இடம் தருவதில்லை. ஜாபிர் இப்னு அதீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸில் அன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாஅ யஊது அப்துல்லாஹ் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. அப்துல்லாஹ் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, ரொம்ப கிரிட்டிக்கலான சிச்சுவேஷன்ல இருக்காரு. மரண தருவாயில இருக்க சஹாபியை பார்க்க ரசூலுல்லாஹ் போயிருக்காங்க. போன உடனே ஃபவஜதஹு கத் கலப அலைஹி, நிலைமை ரொம்ப கிரிட்டிக்கலான சிச்சுவேஷன்ல இருக்கு. ரசூலுல்லாஹ் கூட போய் உட்கார்ந்திருக்காங்க. இஸ்தர்கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைனா அலைக அபா ரபீ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்ற துஆவை ரசூலுல்லாஹ் ஓதிட்டு, அபூ ரபீ உன்னுடைய நிலைமை ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா, உடனே கூட இருக்க எல்லா பொம்பளையிலும் ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓன்னு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்ச உடனே ஃபஸாஅன் நிஸ்வத்து வ பகைன, ஒப்பாரி வச்சு அழ ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபஜால ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு யுசக்கித்துஹுன்ன, பக்கத்துல இருந்த ஜாபிர் ரலியல்லாஹு போய் எல்லாரையும் அமைதியா இருங்க, ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, இந்த சபையில ஓன்னு ஒப்பாரி வைக்காதீங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருக்க வச்சாங்க இல்லையா. ரசூலுல்லாஹ் உடனே சொன்னாங்க, ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஅஹுன்ன ஃபஇதா வஜப ஃபலா தப்கி என்ன பாக்கியா, விட்டுருங்க, வாஜிப் ஆயிருச்சுன்னு அவங்க அழுவ மாட்டாங்க. சஹாபாக்கள் கேட்டார்கள், ஃபகாலு வமல் உஜூபி யா ரசூலல்லாஹ், வாஜிப் ஆச்சுன்னா அமைதியாயிருவாங்கன்னீங்களா, அப்படின்னா என்னது? இல்ல, அல் மவுத், மரணம் வந்து விட்டால் அதுக்கப்புறம் எல்லா காரியம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் சைலண்ட் ஆயிருவாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல மட்டும் தான் அழுதுட்டு இருப்பாங்க, விட்டுருங்க அவங்கள விட்டுருங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த சினாரியோ இங்க இன்னும் முடியல. பக்கத்துல இருந்த அந்த அப்துல்லா இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களின் மகள், சின்ன புள்ள, வாப்பாவை பார்த்து படுத்திருக்க, மையத்தா படுத்திருக்க வாப்பாவை பார்த்து பேசுது. அதாவது மரண தருவாயில் இருக்கக்கூடிய தனது தந்தையை பார்த்து பேசுகிற வார்த்தை, யா அபதி வல்லாஹி இன் குன்து லஅர்ஜு அன் தகூன ஷஹீதன், எனது தந்தையே, நீங்கள் ஷஹீதாக மரணிக்க வேண்டும் என்பதை நான் ஆசைப்பட்டு இருந்தேன். ஆனால் பட் வகது கலைத்த ஜிஹாசக், உங்களது வாழ்க்கை பயணத்தை நீங்கள் இத்துடன் முடித்துக் கொள்கிறீர்களே, இப்படியே முடித்துக் கொள்கிறீர்களே என்று சொன்ன வார்த்தை முடியவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ கத் அவ்கா அஜ்ரஹு அலா கத்ரி நிய்யத்திஹி, ஏம்மா அல்லாஹ் அவருக்கு அவர் நீயத்தை பொறுத்து, நீ அமல்கள் நீயத்தை பொறுத்து அல்லாஹ் அவருக்கு கூலியை கொடுத்துட்டா அதெல்லாம் நீ கவலைப்படாதன்னு பெருமானார் சொல்லி முடித்து விட்டு, பெருமானார் அந்த பெண்ணின் மூலியமாய் சஹாபாக்களின் அவையில் ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். வமா தஅுதூன ஷஹாதா, ஒரு மனிதர் ஷஹீதாக மரணித்து விட்டார் என்பதற்கான அளவுகோலாய் நீங்கள் எதை நிர்ணயித்திருக்கிறீர்கள்? வமா தஅுதூன ஷஹாதா, what is the criterion of Shaheed? ஒருவர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் என்பதற்கான அளவுகோல் என்ன என்று பெருமானார் வினா எழுப்பிவிட்டு அதற்கு விடையும் தருகிறார்கள் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத அந்த பெண்கள், அழுதிருக்க அந்த பெண்களை பார்த்தும் சஹாபாக்களின் அவைகளை பார்த்து கேட்டார்கள் அல்லவா? சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, காலு அல் கத்லு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்து வீர மரணம் அடைவதுதான் ஷஹீத் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படி இல்ல, அஷ்ஷுஹதா சபஅத்துன் சிவல் கத்ல், இறைவனின் பாதையில் போர் செய்து வீரமரணம் அடைவதை தாண்டி இன்னும் 7 வகையான மரணங்கள் ஷஹீதுடைய அந்தஸ்துகள் தரப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிற வேளையில், அல் மத்ஊனு ஷஹீதுன், கத்தி குத்துப்பட்டு மரணிக்கக்கூடியவர் ஷஹீதானவர், வல்கர்கு ஷஹீதுன், தண்ணீரில் மூழ்கி மரணிக்கக்கூடியவர் ஷஹீதானவர், அல் மபுத்தூனு ஷஹீதுன், வயிற்று வலி ஏற்பட்டு நோய்வாயினால் மரணித்தவர் ஷஹீது, வல்லதி யமூத்து தஹ்தல் ஹதம், இடிபாடுகளில் சிக்கி மரணிக்கக்கூடியவர் ஷஹீது, வல் மர்அத்து தமூத்து பி ஜம்இன் ஷஹீதுன், வயிற்றில் பிள்ளையுடன் மரணிக்கக்கூடிய பெண்மணி ஷஹீத் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹீதின் படலத்தை பட்டியலிடுகிறார்கள். அப்பொழுது புரிந்து கொண்டது அந்த பெண், நமது தந்தையும் ஷஹீதுடைய அந்தஸ்தில் தான் மரணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டவருடன் எப்படி பணிவுடன் கனிவுடன் அவருக்கு நல்ல செய்திகளை எல்லாம் பெருமானார் எடுத்துரைத்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த செய்தியை பார்க்கிற நமக்கு இரண்டு விதமான ரசூலுல்லாஹினுடைய வழிகாட்டுதல்கள் நமக்கு கிடைக்குது. முதல் விஷயம், அங்க இருக்கிறவங்களை அதட்டி எல்லாம் பேசக்கூடாது. அந்த மரணிக்க போறாங்க, ரசூலுல்லாஹ் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்குன்னு சொன்ன உடனே ஓன்னு ஒப்பாரி வச்சாங்க இல்லையா, ஜாபீர் இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே அதட்டி வைக்க போனாங்க. ரசூலுல்லாஹ் விட்டுருங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்கா அருவ நின்றுனாங்க. அதட்டி பேசக்கூடாது. ரெண்டாவது விஷயம், அதே சமயம் ஆறுதலான வார்த்தைகளை அந்த பிள்ளைகளிடம், மரண தருவாயில் இருக்கக்கூடியவர்களிடம், சோதனைக்கு ஆளாருடன் இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்கிற அணுகுமுறையை எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களை, சோதனைகளின் போது ஆறுதலான வார்த்தைகளை சொல்வதையும் தாண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன ஆறுதலுக்கான உணவையும் பரிந்துரைத்திருக்கிறார்கள். ஆம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸில், அன்னஹா கானத் இதா மாத்தத்தில் மையித்து மின் அஹ்லிஹா ஃபஜ்தமா அன்-நிசாஉ. பொதுவா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அவங்க வீட்டுல ஏதாவது வந்து ஒரு மரணம் ஏற்பட்டு விட்டால் பெண்கள்லாம் ஒண்ணு கூடிடுவாங்களாம். ஒண்ணு கூடி உட்கார்ந்துட்டு எல்லாரும் அந்த மரணத்தை நிறைவு செய்ததற்கு பின்னால் அந்த மஜ்லிஸ் இருந்து முடிச்சுட்டு போகும்போது இல்லா அஹ்லுஹா வ ஹாஸத்துஹா, கூட முக்கியமான முக்கிய பிரமுகர்கள் மட்டும் அமர்ந்திருப்பாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருக்கிற பெண்களுக்கெல்லாம் அமரத்து பி புர்மத்தின் மீன் தல்பீனத்தின், தல்பீனா அப்படின்ற ஒரு பானத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சமைத்து கொடுத்து ஃபகுல்ன ரசூ ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, குல்ன மின்ஹா, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி முடித்து விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸை மேற்கோள் காட்டி சொல்கிறார்கள், ஃபஇன்னி சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், பெருமானார் சொல்லி நான் கேட்டு இருக்கிறேன். என்ன வார்த்தை? அத்தல்பீனத்து முஜிம்மத்துன் லி ஃபுஆதில் மரீத் வ தத்ஹபு பிபாதில் ஹுஸ்ன். தல்பீனா அப்படின்ற பானம், தல்பீனானா பார்லி சூப்புன்னுவாங்க. நம்ம வட்டார வழக்குல புரியுற மாதிரி சொல்லணும்னா பார்லி இருக்கு இல்லையா, ஷயீர்னு அரபியில சொல்லுவாங்க. பார்லியில ஏற்படுத்தப்படக்கூடிய சமைக்கப்படக்கூடிய சூப்பு, அதை அருந்துவதின் மூலியமாய் அத்தல்பீனத்து முஜிம்மத்து லி ஃபுஆதில் மரீத், நோயாளியுடைய உள்ளத்திற்கு அது இணக்கத்தையும் இலகுவான தன்மையும் கொடுக்கும். தத்ஹபு பிபாதில் ஹசன், சோதனைக்கு ஆளாக்கப்பட்டவர்கள், கஷ்டத்திற்கு உண்டானவர்களின் கஷ்டத்தை மன புத்துணர்ச்சிக்கு அது வழிவகுக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குடிக்க சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை ஆராய்ச்சி செய்த பல்வேறு விதமான ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிற செய்தி என்ன தெரியுமா? இன்னைக்கு கரண்ட் சிச்சுவேஷன் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹினுடைய ஹதீஸுகளும் பொன்மொழிகளும் அறிவியலுக்கு உட்படுத்தப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் அறிவியல் ஒரு டாக்டர் ஜக்லூல் அன் நஜ்ஜார் அப்படின்ற டாக்டர் இதை ஆராய்ச்சி செஞ்சிருக்காரு. கல்வியினால அப்படி என்னதான் இருக்குது, ரசூலுல்லாஹ் இதை குடிக்க சொல்றாங்க இல்லையா, இதுல அப்படி என்னதான் இருக்குன்னு அவர் ஆராய்ச்சி செஞ்சு பட்டியலிடுகிறார். காத்திஉல் அத்துஷ், தாகத்தை தீர்க்கக்கூடியது தல்பீனா.
முதிர்ருன் லில் பவுல், சிறுநீரகத்தை இலகுவாக வெளியேற்றுவதற்கு பயனுள்ளதாக இருக்கிறது. வசஹ்லுல் ஹவும், செரிமானத்திற்கு இலகுவாக இருக்கிறது. வலி இத்ஃபாஇ ஹராரத்தில் பதன், உடல் சூட்டினை தணிப்பதற்கு இலகுவாக வழியாக இருக்கிறது. ஐந்தாவது செய்தியாய் லி தக்குவியத்தில் அஜ்சாமில் மலாத்தா, இம்யூனிட்டி சக்தியை பூஸ்ட் செய்வதற்கு உதவியாக இருப்பது இந்த தல்பீனா, அதாவது பார்லி சூப் என்பதை இந்த ஆராய்ச்சியாளர் பதிவு செய்கிறார். அது மட்டும் இல்ல, வக்கது அஸ்பத்தத்தி தராசத்துல் இல்மியா அன்ன ஷஈர யுஹஃபிது கொலஸ்ட்ரால் தம். இந்த ஷயீர் இருக்கு இல்லையா, பார்லியால சமைக்கப்பட்ட இந்த தல்பீனால பார்லியில ஏற்படக்கூடிய நன்மைகள்ல லைஃப் சயின்ஸ் ஆஃப் மேகசின் அப்படின்ற ஒரு மேகசின்ல 1985 பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு கட்டுரையில அமெரிக்காவை சேர்ந்த வேளாண் துறை நிபுணர்கள்லாம் ஆராய்ச்சி செஞ்சு ஒன்ன கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவா பார்லியில மூன்று விதமான கூறுகள் இருக்கு. அது என்ன செய்யுது அப்படின்னா, உடல்ல பிளட்ல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு உதவி செய்வதை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகள் அறிவியலுக்கு எப்படியெல்லாம் வித்துட்டு இருக்கிறது என்பதை இந்த செய்தியின் மூலியமாக நம்மால் காண முடிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனைகளின் போது எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு எப்படி ஆறுதலான வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்பதை சொல்லித் தருகிற அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனையின் போது நிந்திப்பதை தடுத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள ஒரு முறை உம்மு சாயிப் ரலியல்லாஹு அன்ஹா உள்ள போறாங்க. உள்ள நுழையும் போது யா உம்ம சாயிப், அவங்க ரொம்ப குளிர்ல நடுங்கிட்டு இருக்காங்க, ஜுரம், சரியான ஜுரம். தஸப்ஸபிலிமா யா உம்ம சாலிப் தஸ்லிம தஸப்ஸபின், ஏன் நடுங்கிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு? அப்ப அந்த அம்மா சொன்ன வார்த்தை, அல் ஹும்மா லா பாரக்கல்லாஹு ஃபீஹா யா ரசூலல்லாஹ், ஜுரம் அல்லாஹ் அந்த அபிவிருத்தியே செஞ்சிடக்கூடாது, அல்லாஹ் அந்த ஜுரத்துல பரக்கத்தே செஞ்சிடக்கூடாது அப்படின்னாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தசுப்பில் ஹும்மா, ஜுரத்தை திட்டாதீர்கள். காரணம் என்ன தெரியுமா? ஃபஇன்னஹா தத்ஹபு கதாயா பனி ஆதம் கமா தத்ஹபுல் கீரு ஹபஸல் ஹதீத். இரும்பின் துருவை எப்படி நெருப்பு போக்குறதோ அது போன்று ஆதமுடைய மனிதர்களின் பாவங்களை, நோய்வாய்கள், அவருக்கு ஏற்படக்கூடிய முசீபத்துகள், ஜுரம் போன்ற சோதனைகள் அவரை பாவங்களை போக்குகிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சாயிப் ரலியல்லாஹு அவர்களின் மூலியமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பொதுவா நம்ம எல்லாம் சொல்ற வார்த்தை தலைவலி, மோசமா போன தலைவலி, விட்டு தொலைய மாட்டேங்குது அப்படின்னு நாம அதை நிந்திப்போம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸில் ரசூலுல்லாஹ் ஒரு காட்டரபியை சந்திக்கிறதுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிருக்காங்க. ஜா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஊதஹு, அந்த காட்டரபிய ரசூலுல்லாஹ் சீக்கு விசாரிக்கிறதுக்காக போயிருக்காங்க. போய் உட்கார்ந்த உடனே ரசூலுல்லாஹ் லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் சரியாக்கிடுவான், கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இல்லையா? அந்த வயசான கிழவருக்கு திமிர பாத்தீங்களா? கல்லா, there is no way, இல்ல இல்ல அதெல்லாம் சரியாவாது. ஹும்மா தஃபூர், கொதிக்கிற ஜுரம், அல்லா ஷேகின் கபீர், வயசான கிழட்டு பையன் என் மேல ஜுரம் வந்திருக்கு, கடைசியில அது என்ன பண்ணும்? துசீருஹு இலல் குபூர், கபருக்கு தான் போய் சேர்க்கும்னார் ரசூலுல்லாஹ். இங்க ஆறுதலான வார்த்தையை சொல்றாங்க, கவலைப்படாதீங்க சரியாயிரும், அதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் லேசாக்கிடுவானா. அவர் அதை விட்டுட்டு ஏத்துட்டு அமைதியா இருக்கும் இல்லையா? வயசான கிழவன் மேல வந்து ஜுரம் அடிக்குது, அல்லாஹ் இதெல்லாம் பறக்க செய்யக்கூடாது, கடைசியில கபருக்கு தான் கொண்டு போய் சேர்க்கணும்னாங்க இல்லையா? ரசூலுல்லாஹ் உடனே சொன்னாங்க, ஃபைதா நாம், அப்படியா, சரி அப்படியே நடக்கணும், ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஸைத் இப்னு அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னாட்களிலே இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஸைத் இப்னு அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிற வார்த்தை வக்கது மாத்த பாததாலிக்க, அவர் அதே மாதிரி பின்னாடி மௌத்தா போயிட்டாங்கன்ற செய்தியை சொல்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, சோதனைகளின் போது நிந்திப்பது மிகப்பெரிய ஒரு தவறான செயல். அல்லாஹ் சோதனை தருகிறான் என்றால் அந்த சோதனைக்கு பகரமாக எல்லா விதமான நன்மைகளை இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறான். இன்னைக்கு நம்மள நிறைய பேர் செய்யற வார்த்தை அதுதான். எவ்வளவு நியமத்துகளை எல்லாம் தந்திருப்பான், சில சோதனைகளை தந்து அல்ல சோதனைகள் மூலியமாய் நம்மை சோதிக்கிற இறைவனுக்கு நாம் தரக்கூடிய பரிசு என்ன தெரியுமா? நிந்திப்பது. அல்லாஹுவை நிந்திக்கிற இடத்துல கொண்டு போய் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்னு ஜௌசி இந்த ஹதீசுகளுக்கெல்லாம் கீழே விளக்கம் எழுதுகிற இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிற வார்த்தை, வக்கது ஹல்குன் கசீருன், கடைசியில நல்ல வாழ்க்கை வாழ்ற நிறைய பேரு கடைசியில மரணத்தின் போது இறையருளை விட்டு நீங்கி விடுகிறார்கள். சொல்லி முடிச்சுட்டு இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் ஒரு செய்தியை ஒன்றை இங்கே பதிவு செய்கிறார்கள். லக்கது ராயிது ரஜுலன் கத் காரப சமானீன், ஒரு வயசான கிழவரை நான் பாத்துக்கிறேன், 80 வயசுக்கு மேல பழுத்த தாடி, நல்ல வயசானவர். வகான யுஹாஃபிது அல ஸலவாத்தி குல்லிஹா அலல் ஜமாஅ, தொழுகையை பேணி தொழுகுவார். தொழுகை வெறும் தொழுகிறது மட்டும் இல்ல, ஜமாஅத்தை பேணி தொழுகுவார். ஃபமாத லஹு வலதுன் லிப்னத்திஹி, தன் மகள் வழி பேர ஒருத்தர் மௌத்தா போயிடுறான். அந்த மஜ்லிஸ்ல எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்களே, ஒருத்தர் எந்திச்சு துவா செஞ்சாரு, யா அல்லாஹ் இந்த பிள்ளைக்கு நல்லதை கொடுத்து விடு, சொர்க்கத்தை கொடுத்து விடுன்னு துவா செஞ்சார் இல்லையா? உடனே இவர் எந்திச்சு நின்னு, மா யம்பகி லி அஹதின் ஐ யதுஉ லஹு ஃபைனஹு மா யுஸ்தஜாப், யாரும் துவா எல்லாம் செய்யாதீங்க, அதெல்லாம் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். இன்னல்லாஹ யுஆனிதுனா, அல்லாஹ் எங்கிட்ட வரம் பிடிக்கிறான், வீர் பிடிக்கிறான், அல்லாஹ் வீர் பிடிக்கிறான் இவர்கிட்ட, அல்லாஹ் எங்கள்கிட்ட வீர் பிடிக்கிறான். ஃபமா யத்ருகு லனா வலதன், எங்களுக்கு எந்த குழந்தையும் விட்டு வைக்கிறதே இல்லை, எது வந்தாலும் தூக்கிட்டு உடனே அல்லாஹ் போயிடுறான் அப்படின்ற மாதிரி அல்லாஹுவை நிந்திக்கிற இந்த செய்திகளை எல்லாம் பொதுவாகவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ஒரு சோதனைகளை தருகிறானாம். மீண்டும் மீண்டும் நாம் உறுதி செய்ய வேண்டிய ஒரு வார்த்தை, அல்லாஹ் சோதனைகளை தந்து நம்மை சோதிப்பான். சோதனைகளின் போது நாம் பொறுமை காத்தால் நிச்சயம் அல்லாஹ் அதற்கு சிறந்த ஒரு பகரத்தை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான். இந்த செய்தியை முடிக்கிற இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ், இன்ன ஸலாத்துஹு வ ஃபேலுஹு லில் கைரி ஆதத்துன், இப்ப இவ்வளவு செஞ்சார் இல்லையா? அப்ப இத்தனை நாள் அவர் தொழுத தொழுகை அல்லாஹுவின் மீது வைத்திருந்த நம்பிக்கையும் ஈமானும் ஜஸ்ட் அது ஒரு ஹாபியாக அவர் செஞ்சிருக்கார்.
ஜஸ்ட் ஒரு ஹாபி. கண்டிப்பா இவ்வளவு தொழுறவர் அல்லாஹ்வை இப்படி நிந்திப்பாரா? அல்லாஹ்வின் மீது ஈமான் இல்லாமல் நிராசை அடைந்து செல்வாரா? அப்ப இவர் தொழுது தொழுகை எல்லாம், இவர் செய்த நல்லமல்கள் எல்லாம் ஜஸ்ட் அவருடைய ஹாபியா தான் இருந்திருக்கு. ஈமானின் மூலியமாக இவர் தொழுகை வெளிப்படவில்லையே. ஈமானின் மூலியமாக வெளிப்பட்டிருந்தால் இந்த ஒரு வார்த்தை அவரது வாயிலிருந்து வெளிவந்திருக்கிறார் என்கிற செய்தியை சொல்லி முடிக்கிற பொழுது, பொதுவா அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வார்த்தை சொல்றான், அல்லாஹ் ஒரு ஓரமா நின்று வணங்குவானா. ஒரு பிரச்சனை வந்தா இப்படியே வரட்டான்னு ஓடி போயிடுவான். அல்லாஹ் ஒரு ஓரமா நின்று வணங்குறவரை பட்டியல மினன்னாசி ம யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃபின்ற ஆயத்துக்கு கீழே இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் வருவார்கள் என்கிற செய்தியை அல்லாமா இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சோதனைகளின் போது நம்முடைய சிந்தனைகளை அல்லாஹ் சோதிக்கிறான் என்கிற சிந்தனையை நாம் மேற்கொள்ள வேண்டும். அந்த சோதனையில் பொறுமை காத்து அதை சாதனைகளாக மாற்றி தருகிற பொழுது நிச்சயம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதை வெற்றிகரமான செயல்களாக அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். பொதுவாக சோதனையின் போது நாம் பொறுமை காக்க வேண்டும். சோதனைக்கு ஆளாக்கப்பட்டோருடன் அனுசரணையான வார்த்தைகளை, அணுகுமுறைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நல்லருள்களை நமக்கு தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பில் இன்று சிந்திப்போம். நாளை நல்ல தலைப்பில் சந்திப்போம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.